சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய நான்காவது வசனம், வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கப்லிக் வபில் ஆகிரத்தி ஹும் யூகினூன். நபியே, அவர்கள் உமக்கு அருளப்பெற்ற வேதத்தையும் உமக்கு முன்னர் அருளப்பெற்ற வேதங்களையும் நம்புவார்கள், மறுமையையும் அவர்கள் உறுதியாக நம்புவார்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹுதல் லில் முத்தகீன், தக்வாதாரிகள் யார் என்பதற்கு மூன்றாவது வசனத்திற்கு அடுத்து தொடர்ந்து நான்காவது வசனத்திலேயும் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னா யார் என்பதை தெளிவுபடுத்துகிறான். நமக்கு தெரியும், மூன்றாவது வசனத்தில் யுமினூன பில் கைப், மறைவான விஷயங்களை அவர்கள் நம்புவார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அடுத்து தொழுகையை வயுகீமுன ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துவார்கள் என்று சொன்னான். அதற்கடுத்து வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுக்கு நாம் வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். செலவுன்னு சொன்னால் மற்றவர்களுக்கு, மனைவி மக்களுக்கு செலவு செய்வதாக இருந்தாலும் சரி, உற்றார் உறவினர்களுக்கு, குடும்பத்தார்களுக்கு, குடும்பம் அல்லாதவர்களுக்கு, உலகத்தில் யாருக்கு வேண்டுமானாலும் செலவு செய்வார்களே என்று ஒரு பட்டியலை சொல்லிவிட்டு, மூன்று வகையான அந்த விஷயங்களை சொல்லிவிட்டு இப்பொழுது நான்காவது வசனத்திலே இன்னும் சிலரை சொல்லுகின்றான். இன்னும் சிலர் யார்? வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க, நபியே உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த வேதத்தை, இந்த குர்ஆனை அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா நம்புவார்கள். அதை அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா தனக்குரியதாக, தனக்கு அருளப்பட்டிருக்கிற வேதமாக அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள் சொல்லிட்டு அடுத்து பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கபலிக், உங்களுக்கு முன்னுண்டான வேதங்களையும் உங்களுக்கு அருளப்பட்டது இல்லாமல் அதுக்கு முன்னுண்டான நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட அந்த வேதத்தையும் அவர்கள் நம்புவார்கள். இன்னும் மறுமையையும் அவர்கள் முழுமையாக நம்புவார்கள், மறுமையை உறுதியாக அவர்கள் நம்புவார்கள் என்று சொல்லி அந்த தக்வாவிற்கான இலக்கணத்தை அல்லாஹ் இங்கே சொல்லித் தருவதை நாம் பார்ப்போம்.
அல்லாஹ் ஏற்கனவே கைபு அப்படின்னு சொல்லி ஒன்று சொன்னான். கைபை நம்புவார்கள், மறைவாக நம்புவார்கள் அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னான். அந்த செய்தி யாருக்காக அல்லாஹ் சொன்னான்? அடுத்து தொழுகை நிலைநிறுத்துவார்கள் அப்படின்னு சொன்னான், அது யாருக்காக வேண்டி சொன்னான்? மிம்மா ரசக்னாஹும் யுன்ஃபிகூன் என்று சொன்னான், அதை யாருக்காக சொன்னான்? இப்படி நாம் பார்க்கிற பொழுது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பின்னணி, ஒரு காரணம் இருக்கிறது என்பதை தெளிவு விரிவுரையாளர்கள் தெளிவுபடுத்துவதை பார்க்கிறோம். முன்னால யார் கலிமா சொன்னார்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று பொதுவாக கலிமா சொன்னவர்களுக்கு அவர்கள் எப்படி நடந்து கொண்டால் தக்குவா கிடைக்கும் என்பதை அந்த மூன்றாவது வசனத்திலே சொல்லி தந்தான். பொதுவாக கலிமா சொன்னவங்களுக்கு அவங்க யாரா இருப்பாங்க? ஒன்று மறைவான விஷயங்களை பூரா நம்புவாங்க, ரெண்டாவது தொழுகையை நிலைநிறுத்துவாங்க, மூணாவது வழங்கப்பட்டதிலிருந்து தான் வழங்கியதிலிருந்து அந்த ரிசுக்கிலிருந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இது ஒட்டுமொத்த கலிமா சொன்னவர்களுக்கும். இப்போ அடுத்து அல்லாஹ் இதுல வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க, உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற வேதத்தையும் அவர்கள் நம்புவார்கள், அவர்களும் அந்த முத்தகீன்களிலே இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறான். இதை யாரை பற்றி சொல்லுகிறான்னு சொன்னா முஷ்ரிகீன்களாக இருந்து பொதுவா அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய நிலையிலிருந்து நமக்கெல்லாம் தெரியும், கஅபத்துல்லாவில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியாக வருகிற அந்த நேரத்தில் முன்னூற்றி அறுபது சிலைகள் இருந்தது என்பது நாம் பார்க்கிற செய்தி. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் தொட்டு நபி நமது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க வர எல்லா அந்த கால எல்லா காலங்களிலேயும் கஅபத்துல்லாவிலே சிலை வைத்து வணங்கி கொண்டிருந்தார்கள் என்பது நாம் பார்க்கிற செய்தி. அப்ப அவங்க யாருங்க? அவங்க முஷ்ரிக்கீன்களா அவங்க இருக்கிறாங்க. அந்த முஷ்ரிக்கீன்கள் கலிமாவை சொல்லி உள்ளே வருகிற பொழுது இந்த திருக்குர்ஆனை அவர்கள் நம்ப வேண்டும். திருக்குர்ஆனை அவங்க நம்பினாதான் முஃமின், அப்ப அதுக்கு பிறகுதான் அவங்க தக்வாதாரியாக மாறுவார்கள் என்று சொல்லி இந்த இடத்துல வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க, உங்களுக்கு வழங்கப்பட்ட வேதத்தை நம்புவார்கள் என்று இந்த வசனத்திற்கு இப்படி விளக்கம் சொல்லி தருவதை நாம் பார்க்கிறோம். அடுத்து வமா உன்சில மின் கபலி, முன்னுண்டான வேதங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். தௌராத் வேதம் வந்தது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதம் அருளப்பட்டது. அதே போல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் வேதம் அருளப்பட்டது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்ஜீல் வேதம் அருளப்பட்டது. இது அல்லாது முன்னூற்றுக்கும் அதிகமான சுஹுஃபுகள் என்று சொல்லப்படக்கூடிய ஏடுகள், சில கட்டளைகள் மட்டும் இருக்கும். ஒட்டுமொத்த வேதமா இல்லாம சில கட்டளைகள் மட்டும், இதை செய்யுங்க அதை செய்யுங்க இதை செய்ய அதை செய்யாதீங்க, சில கட்டளைகள் மட்டும் இருக்கும். சில நபிமார்களுக்கு அதை மட்டும் கொடுத்துட்டு இதை நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா முன்னுண்டான வேதத்தை நீங்க சொல்லுங்க, இந்த கட்டளைகளை நீங்க மக்களுக்கு போதிங்கன்னு சொல்லி சில சுஹுஃபுகளை மட்டும் அல்லாஹ் கொடுத்திருப்பான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அப்படித்தான் சில சுஹுஃபுகளை தான் கொடுத்திருந்தான். அதே போல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள்ல பெரும்பான்மையான நபிமார்களுக்கு சுஹுஃபுகள் மட்டுமே கொடுக்கப்பட்டு, சில ஏடுகள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருந்தது என்பதும், அந்த ஏடுகளையும் அதற்கடுத்து குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பட்ட வழங்கப்பட்ட தௌராத் வேதத்தையும், அதே போல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஜபூர் வேதத்தையும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இன்ஜீல் வேதத்தையும் அவர்கள் நம்புவார்கள். அப்படிப்பட்டவர்கள் தக்குவாதாரிகள் சொல்றான். இதை ஏன் தனியா சொல்றான் அப்படின்னு சொன்னா, முன்னுண்டான வேதத்தில் இருந்தவர்கள் யாருங்க? யூதர்கள், அதே போன்று கிறித்துவர்கள். யூதர்கள், கிறித்துவர்கள், நசராணிகள் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் கலிமா சொல்லி உள்ளே வருகிற பொழுது நீங்க முன்னுண்டான வேதத்தையும் நம்புறீங்க, அதையும் நம்பணும், அதே போல இப்ப வழங்கி இருக்கிற இந்த திருக்குர்ஆனையும் நீங்கள் நம்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி விரிவுரையாளர் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஒவ்வொன்று ஒவ்வொரு வசனத்தினுடைய ஒவ்வொரு பகுதிக்கும் இப்படி விளக்கம் சொல்லி தருவதை நாம் பார்க்கிறோம். இறுதியாக இதுல வபில் ஆகிரத்தையும் யூகினூன், ஏற்கனவே மறைவான விஷயங்களை நம்புவார்கள் சொல்லிட்டான். இப்ப ஆகிரத் என்பதும் மறைவான விஷயம் தானே, இதை ஏன் தனியா அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதற்கும் விரிவுரையாளர்கள் சொல்லுகிற ஒரு செய்தி நாம் பார்ப்போம். இந்த உலக வாழ்க்கையிலே நாம் செய்கின்ற அனைத்து செயல்களுக்கும், அது என்ன காரியமானாலும் இருக்கலாம், நல்லதும் இருக்கலாம், தீயதும் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், அனைத்து காரியங்களுக்கும் பிரதிபலன் நாளை மறு உலகத்திலே கொடுக்கப்படும் என்கிற விஷயத்தை நம்ப வேண்டும். பொதுவா மறைவான விஷயங்கள் அல்லாஹ் இருக்கிறான் நம்புறது, கபர் இருக்கு நம்புறது, மகிஷர் இருக்கு நம்புறது, மீசான் இருக்கிறது நம்பது நம்புறது, சொர்க்கம் இருக்கு நம்புறது, நரகம் இருக்கிறது நம்புறதுன்னு சொல்லி மறைவான எல்லாத்தையும் நம்புறதும், அது மட்டும் இல்லாம பிரதிபலன் கொடுக்கப்படும். இந்த உலகத்துல செஞ்சதுக்கு பிரதிபலன் நல்லதாக இருந்தால் நன்மைகளாக சொர்க்கமும், தீயதாக இருந்தால் அதற்கான தண்டனையாக நரகமும் கொடுக்கப்படும் என்பதையும் நம்புவார்கள், உறுதியாக நம்புவார்கள். அவர்கள்தான் தக்குவாதாரிகளாக இருக்கிறார்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா என்ன செய்றான்னு சொன்னா இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி தருவதை பார்க்கிறோம். அதே போல இந்த ஒரு செய்தி சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். வபில் ஆஹிரத்திஹும் யூகினூன் என்கிற இந்த வசனத்திற்கு மறைவானவற்றை நம்புவார்கள் என என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ அந்த மூன்றாவது வசனத்திலே சொன்னதற்கு பிறகு முதலிலே நான் ஆரம்பத்தில் சொன்னவாறு இணை வைப்பார்களை பற்றி பேசிவிட்டு, அந்த இணை வைக்கக்கூடிய அந்த அரபுகளை பேசிவிட்டு, அதற்கடுத்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாலாவது வசனத்திலே வேதக்காரர்களை பற்றி பேசியிருக்கிறான் என்பதும், அவர்கள் இஸ்லாத்தை தழுவி நம்பிக்கையாளர்களாக வருகிற அந்த செய்தியை இந்த இடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான் என்பதையும் நாம் பார்க்கிற செய்திகளாக மீண்டும் முறை நாம் ஒரு முறை நாம் நம் நாம் நினைவுபடுத்திக் கொள்ளுகிறோம். அதே போன்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நபி அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க. மூன்று நபர்களுக்கு நாளை மறுமையிலே இரட்டிப்பான கூலி கொடுக்கப்படும். ஒரு வேலை செஞ்சிருந்தா அந்த வேலைக்கு ரெண்டு கூலி, மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு கூலி தான், பத்து ரூபானா பத்து ரூபா தான். ஆனா இவங்களுக்கு மட்டும் இரட்டிப்பா இரண்டு கூலிகள் அவர்களுக்கு வழங்கப்படும் சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க மூன்று நபர்களை அடையாளப்படுத்தினாங்க. அதுல ஒருத்தங்க யாருன்னு சொன்னா தன்னுடைய நபியையும் நம்பி, தன்னுடைய நபின்னு சொன்னா தனக்கு வேதம் வழங்கிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழங்கிய, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கிய தௌராத்து அந்த நபியையும் அந்த வேதத்தையும், அதே போல மேல சொன்ன அந்த நபிமார்கள், வேதம் வழங்கப்படாத நபிமார்கள் அவர்களையும் நம்பி இப்பொழுது என்னையும் நம்புகிறார்கள் அல்லவா, இவர்களுக்கு இரட்டிப்பு கூலி உண்டு என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு எல்லா நல்ல வாக்கியங்களையும் குறிப்பாக தக்வாதாரிகளாக மிளிர்வதற்கும் அதன் மூலமாக நாளை மறுமையிலே ஜெயம் பெறுவதற்குமான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.